இறைவன் கனவில் காட்சி தருவாரா? அப்படி அவர் கனவில் வந்து சொல்கின்ற விஷயங்கள் நடக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக நடக்கும், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதல்ல கனவு என்பதே நம்முடைய ஆழ் மனதிலே இருக்கக்கூடிய ஒரு உணர்வின் வெளிப்பாடுதான். எவருடைய கனவிலே இறைவன் வருவார் என்று சொன்னால், எவருடைய மனதிலே இறை நம்பிக்கை என்பது முழுமையாக இருக்கிறதோ, இறைவனின் பால் முழுமையான நம்பிக்கையினை எவர் ஒருவர் வைத்திருக்கிறார்களோ, சதா சர்வகாலமும் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இறைவனினுடைய அருளால் தான் நடக்கிறது என்பதின் மேல் முழுமையான நம்பிக்கையை எவர் ஒருவர் வைத்திருக்கிறாரோ அவருடைய கனவில்தான் இறைவன் வருவார். இறைவன் காட்சி தருவார் என்று சொன்னால் ஏதோ ஒரு உருவமாக வந்து காட்சி தருவார் என்று பொருள் அல்ல. ஒரு ஜோதி ஸ்வரூபமாக, ஒரு ஒளியினுடைய வடிவமாக வந்து ஒரு குரலானது அவருடைய ஆழ் மனதிலே ஒலிக்கும், அந்த காதுகளிலே ஒலிக்கும். அதைத்தான் இறைவன் அந்த கனவிலே வந்து பேசக்கூடிய விஷயங்களாக சொல்கிறார்கள். இதற்கு என்ன சார் ஆதாரம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த புராண கதைகள் எல்லாம் விட்டுடலாம். புராண கதைகளை விட இந்த வரலாற்றிலே நடந்திருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். வரலாற்றில் அப்படி என்ன சார் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நாயன்மார்கள் கதையெல்லாம் நாம் அறிந்தது தானே. அதிலே இந்த பூசலார் நாயனார் என்பதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பூசலார் நாயனாருடைய கதையில பார்த்தோம்னா அவர் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் ஒரு சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும், ஒரு சிவாலயம் எழுப்ப வேண்டும் என்பது அவருடைய ஆசை. ஆனால் அவரிடத்திலே பொருட்செல்வம் என்பது கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு ஆலயம் எழுப்புகின்ற அளவிற்கு அவருக்கு வந்து ஒரு பணபலமோ அல்லது படைபலமோ எதுவுமே இல்லை. இருந்தாலும் இறைவனின் பால் தீராத பக்தி கொண்டு சிவாலயத்தை எப்படியும் தன்னுடைய வாழ்நாளிலே எழுப்ப விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவராகவே மனதிற்குள்ளாக ஒரு இடத்தினை தேர்வு செய்கிறார். அந்த இடத்திற்கு நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து பூமி பூஜையெல்லாம் தன்னுடைய மனதிற்குள்ளாகவே போட்டு வைக்கிறார். பூமி பூஜையை போடுறார். அந்த ஆகம சாஸ்திர விதிகளின்படி இப்படித்தான் எழுப்ப வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு சிவாலயத்தை எல்லாம் எழுப்பி எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிடறார். எப்படி? மனதிற்குள்ளாக தன்னுடைய கற்பனா சக்தியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக அவர் எழுப்பிக் கொண்டே வருகிறார். விமானத்தை எல்லாம் எழுப்பியாச்சு, மூலவரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியாச்சு. கும்பாபிஷேகத்திற்கு நாளும் தன்னுடைய மனதிற்குள்ளாகவே குறித்து வைத்துக்கொண்டு அந்த நாளிலே தன்னுடைய மனதிலே தான் எழுப்பி இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்திற்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதையும் தீர்மானம் பண்ணிடுறார். மறுநாள் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு தயாரா இருந்துகிட்டு இருக்கார். இந்த நேரத்திலே இதே நேரத்திலே அந்த நாட்டு அரசனும் அவன் பிரத்யட்சமாகவே ஒரு சிவாலயத்தை எழுப்பி அந்த சிவாலயத்திற்கும் அதே நாளிலேயே கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று குறித்து வைத்திருந்தானாம். சரியாக அவனுடைய கனவிலே இறைவன் சென்று, யாருடைய கனவிலே? பூசலார் நாயனாருடைய கனவிலே அல்ல, அந்த நாட்டு அரசன், அந்த அரசனுடைய கனவிலே சென்று இறைவன் சொன்னாராம், நீ கும்பாபிஷேக நாளை மாத்தி வச்சுக்கோப்பா. ஏன்னு சொன்னா என்னுடைய பக்தன் இந்த பூசலார் அப்படிங்கிற அந்த நாயனார், அந்த பூசலார் அவன் வந்து அந்த நாளிலே கும்பாபிஷேகத்தை வைத்திருக்கிறான். அங்கே நான் செல்ல வேண்டிய வேலை இருப்பதால் அந்த இடத்திற்கு நான் நேரடியாக செல்ல வேண்டும் என்று சொல்வதால் நீ வந்து கும்பாபிஷேக நாளை மாத்தி வச்சுக்கோப்பான்னு சொல்லிட்டு அந்த ராஜாவினுடைய கனவிலே போய் சொன்னாராம். உடனடியாக அந்த அரசன் எழுந்து, ஆஹா, என்னுடைய கனவிலேயே இறைவன் வந்து சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பூசலாரை நான் நேரடியாக தரிசிக்க வேண்டும், அந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை நான் பங்கு பெற வேண்டும் என்று சொல்லி ஓடோடி வந்தானாம். இறைவன் சொன்ன அந்த பூசலார் நாயனாரை தேடி செல்லும் பொழுது அந்த ஊர்ல போய் பார்த்தோம்னா அந்த ஊர்ல எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு கோவிலே இல்லைங்கிறதையே சொன்னாளாம். என்னடா இது, அரசனுக்கு குழப்பமாயிடுச்சு. சரி, பூசலார் எங்க இருக்காருன்னு தேடி போகும் பொழுது அந்த பூசலார்ட்ட போய் இப்படி சொன்னாராம், நேற்று இறைவன் இறைவன் என்னுடைய கனவிலே தோன்றினார், இப்படி சொன்னார், இன்றை நீங்கள் கும்பாபிஷேகம் செய்ய போகிறார்களாமே, அந்த ஆலயத்திற்கு என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று அந்த அரசனே வந்து நேரடியாக பூசலாரை கேட்கும் பொழுது அப்படியே பூசலாருக்கு ஸ்தம்பிச்சு போச்சாம். ஏன்னு சொன்னா அவர் மனதிற்குள்ளாக அந்த ஒரு கோவிலை கட்டி வருவது அவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஆண்டவன் அதை அறிந்து கொண்டு நேரடியாக அந்த நாட்டு அரசனுடைய கனவிலே போய் சொன்னார்னு தானே அந்த நாயன்மாருடைய கதையே நமக்கு சொல்கிறது. இது புராண கதை அல்லவே, நாயன்மார்கள் அனைவரும் நம் கண்முன்னால் வாழ்ந்தவர்கள் தானே. இப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன். அவ்வளவு ஏன் பூசலார் நாயனாருடைய கதையை விட்டுடுங்க, நம்மில் பலருமே இதனை அனுபவித்து உணர்ந்திருப்போம். நாளைக்கு காலையில ஊருக்கு போகணும்னு ஒரு பிளான் வச்சிருப்போம். ஆனா நம்முடைய கனவிலே ஏதோ ஒரு ஒளி போன்ற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு ஊருக்கு செல்லாதே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நாமும் அந்த பிரயாணத்தை சரி வேண்டாம், ஏதோ மனசுக்குள்ள ஒரு விஷயம் வந்து சொல்லி இருக்கு, நம்முடைய கனவிலே வந்து சொல்லி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரயாணத்தை நாம் தவிர்த்திருப்போம். சரியாக நாம் செல்ல வேண்டிய பேருந்தோ அல்லது அந்த புகை வண்டியோ ஒரு விபத்திற்கு உள்ளாகி இருக்கும் தெரியுமா? இதனை அனுபவித்து உணர்ந்தவர்களும் இருப்பார்கள். ஏதோ ஒரு சக்தியானது என்னை வந்து தடுத்தது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு கூட நம்முடைய மனதிற்குள்ளாக அந்த ஆழ் மனதிலே அந்த இறை நம்பிக்கை என்பது இருக்கும் பொழுது அன்றைய தினம் உறங்கும் பொழுது நம்முடைய கனவிலே இறைவன் வந்து அதற்கான அனுமதியினை தரும் பொழுது நேரடியாக பேசும் பொழுது மறுநாளே அந்த சம்பவம் நடப்பதை நம்மில் பலரும் கண்டிருப்போம் அல்லவா? இதுதானே இதற்கான ஆதாரம். ஆக கனவிலே வந்து இறைவன் பேசுவாரா என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக பேசுவார். சர்வ நிச்சயமாக அவர் சொல்கின்ற விஷயங்களும் நடக்கும். எவர் ஒருவருக்கு நடக்கும், எவர் ஒருவருடைய கனவிலே வந்து பேசுவார்னு சொன்னால் முழுமையாக இறை சக்தியின் பால் நம்பிக்கையை கொண்டவர்களுக்கு, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அந்த இறைவனினுடைய அருளால் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் இப்படி கையை காலை அசைக்கிறேன்னு சொன்னா அதற்கும் அந்த இறைவன் தான் காரணம் என்று எவர் ஒருவர் பரிபூரணமாக அந்த இறை சக்தியை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கனவிலே சர்வ நிச்சயமாக இறைவன் காட்சி தருவார். இறைவன் காட்சி தருவார்னு சொன்னால் சங்கு சக்கரதாரியாக வந்து காட்சி தர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஜடாமுடியோடு அந்த கழுத்திலே நாகத்தோடு நீலகண்டனாக வந்து நின்று அருள் புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. வேலவனாக ஆறுமுக வடிவேலனாக வந்து நிற்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அல்லது புலிவாகனத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு மணிகண்ட சுவாமியாக வர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு ஜோதி வடிவாக, ஒரு ஒளி வடிவாக வந்தாலே போதுமானது. அப்படித்தான் கனவிலே இறைவனானவர் காட்சி தருவார். அந்த நேரத்திலே உங்களுடைய காதுகளுக்குள்ளாக ஒலிக்கக்கூடிய குரலானது சர்வ நிச்சயமாக நடக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.